வணக்கம், நான் நடிகர் பாவாலட்சுமணன் பேசுகிறேன். கற்பக விருட்சம் அறக்கட்டளை நிறைய இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு, அரிசி, பருப்பு, யாருமே ஒரு அண்ணன் தம்பி கூட உதவி செய்ய மாட்டான். அது கற்பக விருட்சம் அறக்கட்டளை செய்கிறதுனா அது எவ்வளோ பெரிய புண்ணியம் பாருங்கள். அந்த அறக்கட்டளை சார்பாக நிறையா ஏழை குழந்தைகள் படிப்பு பயன்படுது.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக கல்வி கற்பதற்கு க கடினப்படுற ஃபைனான்ஷியல் ஹெல்ப் தேடுற மாணவர்களுக்கு சிங்கப்பூர்லேருந்து நம்ம ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோர்த்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே.
நம் பள்ளியில் நடைபெற்று கொண்டிருக்கும் நூத்தி நாற்பத்தி இரண்டாவது மகாகவி பாரதியாரின் பிறந்த நாள் விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் கற்பக விருட்ச அறக்கட்டளையின் தலைவர் திரு சத்யநாராயணன் அவர்களையும் நம் செயலர் அவர்களையும் ஆசிரியர்களையும் மாணவர்களையும் வருக வருக என இவ்விழாவிற்கு அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த பள்ளியில கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலம் நடக்கக்கூடிய மூன்றாவது நலத்திட்ட நிகழ்வு இது. கற்பக விருட்சம் அறக்கட்டளை ஆரம்பிச்சு ஆறு ஆண்டுகள் முடிந்து ஏழாம் ஆண்டின் தொடக்கத்தில் இருக்கிறோம். முதல் நிகழ்ச்சியே அவ்வை நடுநிலைப்பள்ளி நடக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. இந்த ஆண்டு நடந்த ஒரு குழந்தைகள் தின நிகழ்ச்சியில வந்து டிஎன்பிடி சர்வீசஸ் உடைய ப்ரொப்ரைட்டர் ஸ்ரீ தீனதயாளன் நாயுடு அவர்கள் இந்த பள்ளிக்கு வந்திருந்து உங்களுக்கு சில உதவிகள்லாம் செஞ்சார். அவரு அப்ப வந்து ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க, பிள்ளைங்களுக்கு வந்து எக்ஸாம் டைம் இருக்குது, இந்த மாதிரி நோட் புக்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் தீனதயாளன் சார் வந்து பதினைஞ்சாயிரம் ரூபாய் மதிப்புள்ள நோட்டு புத்தகங்கள் உங்களுக்காக கொடுத்திருக்கிறாங்க. ஒண்ணுல இருந்து எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அனைத்து பேருக்கும் கொடுத்திருக்கிறாங்க. அவருக்கு இந்த தருணத்தில் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இந்த நோட்டு புத்தகங்கள் வழங்கிய தீனதயாளன் அவர்களுக்கு கற்ப விருட்சம் அறக்கட்டளை சார்பாகவும் பள்ளியின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேலும் மாணவ மாணவிகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் எங்களால் முடிந்த அளவு தொடர்ந்து இது போன்ற சேவைகள் செய்து கொண்டே இருப்போம். நல்லா படிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லி உங்கள் அனைவருக்கும் இந்த தேர்வு சிறப்பாக பண்ணுங்க. All the best. Thank you.
தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
பாரதியாரின் பிறந்த நாளை முன்னிட்டு என் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கிய கற்பக விருட்சகம் அறக்கட்டளையின் தலைவர் திரு சத்யநாராயணன் அவர்களுக்கும் G N cleaning service private limited உரிமையாளர் சிங்கப்பூரில் வாழும் திரு தீனதயாளன் நாயுடு அவர்களுக்கும் எம் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
கற்பக விருட்சம் அறக்கட்டளை நல்லா வளர என் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.